இந்த kungumam என்பதற்கு கணவனினுடைய ஆயுளோடு தொடர்பு இருக்கிறதான்னு சொன்னா நிச்சயமாக உண்டு. தன்னுடைய கணவன் தீர்காயுசோடு இருக்க வேண்டும், தான் தீர் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று கருதித்தானே பெண்கள் இந்த இடத்திலே குங்குமத்தை வைக்கிறார்கள். இந்த kungumam என்பது எதனை கொண்டு தயாரிக்கப்படுகிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த மஞ்சள் தான் அங்க பிரதானமான இடத்தினை பிடிக்கிறது. அந்த மஞ்சளோடு அந்த படிகாரம் சொல்லுவா, அந்த சுண்ணாம்பினை சேர்த்து கலக்கும் பொழுது அது குங்குமமாக மாறிவிடுகிறது. அதனை கொண்டு போய் அந்த திருமாங்கல்யத்திலே இட்டுக் கொள்கிறார்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, பெண்கள் திருமாங்கல்யத்தில் குங்குமத்தை வைப்பது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். நிச்சயமாக பெண்கள் குங்குமத்தை திருமாங்கல்யத்தை வைக்க வேண்டும். அதற்கு முன்னதாக முதலே தங்களுடைய நெற்றியிலே இட்டுக்கொள்ள வேண்டும். இதனை இந்த நேரத்திலே வலியுறுத்தி சொல்ல வேண்டியது அடியனினுடைய கடமையாக இருக்கிறது. ஏன் பார்த்தா இன்னைக்கு காலப்போக்கில் எல்லாரும் இந்த ஸ்டிக்கர் அப்படிங்கிறதான் வச்சுக்கிறா. ஸ்டிக்கர் வச்சுண்டா கூட நிச்சயமாக குங்குமத்தை இட்டுக்கொள்ள வேண்டும். அதுவும் இந்த நெற்றி வகுடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, திருமணமான பெண்கள் இந்த வகிட்டிலே குங்குமத்தை இட்டுக்கொள்ள வேண்டும். நல்ல வேளையாக இது வரைக்கும் வகுட்டுல யாரும் ஸ்டிக்கரை வச்சுக்கிறது இல்லை, எல்லாரும் குங்குமத்தை தான் வச்சுக்கிறா. அது ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். இந்த kungumam என்பதற்கு கணவனினுடைய ஆயுளோடு தொடர்பு இருக்கிறதான்னு சொன்னா நிச்சயமாக உண்டு. தன்னுடைய கணவன் தீர்காயுசோடு இருக்க வேண்டும், தான் தீர் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று கருதித்தானே பெண்கள் இந்த இடத்திலே குங்குமத்தை வைக்கிறார்கள். அதே மாதிரி அந்த திருமாங்கல்யத்திலும் வைத்துக் கொள்கிறார்கள். இந்த kungumam என்பது எதனை கொண்டு தயாரிக்கப்படுகிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த மஞ்சள் தான் அங்க பிரதானமான இடத்தினை பிடிக்கிறது. அந்த மஞ்சளோடு அந்த படிகாரம் சொல்லுவா, அந்த சுண்ணாம்பினை சேர்த்து கலக்கும் பொழுது அது குங்குமமாக மாறிவிடுகிறது. அதனை கொண்டு போய் அந்த திருமாங்கல்யத்திலே இட்டுக் கொள்கிறார்கள். திருமாங்கல்யம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து பார்த்தோம்னா அது கோல்டுல தானே இருக்கும், தங்கத்துல இருக்கும். அது குருவினுடைய அம்சம் நிறைந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த மஞ்சள் என்பதும் குருவினுடைய அம்சம் நிறைந்ததுதான். இப்படி அந்த குருவினுடைய அம்சம் கலந்த அந்த மஞ்சளை இந்த குருவினுடைய உலோகமாகிய அந்த தங்கம், அதுவும் எங்கே இருக்கிறது? இந்த பெண்களினுடைய அந்த நாபி கிட்ட வரணும்னு சொல்றா. அந்த திருமாங்கல்யங்கிறது இங்க கழுத்திலே இருக்கிறது இல்ல. என்னதான் அவர் கழுத்திலே கயிற்றினை கட்டினாலும் கழுத்துலதான் கயிறை கட்டுறேன்னு சொல்லிதான் மந்திரத்தையே சொல்லுவா. எப்படி சொல்லுவா? மாங்கல்யம் தந்துனானேனா மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகேங்கிறா. கண்டேன்னு சொன்னா, கண்டம்னு சொன்னா கழுத்து. உன்னுடைய கழுத்திலே இந்த திருவாங்கல்யத்தை நான் அணிவிக்கிறேன். எதற்காக? நீயும் நானும் இணை பிரியாமல் நூறாண்டு வாழ வேண்டும் என்பதற்காக. கண்டே பத்னாமி சுபகே துவம் ஜீவ சரத சதம் அப்படின்னு சொல்ற. சதம்னா நூறு, நூறு சரத் ருத்து. சரத் ருத்துன்னு சொன்னா கார்காலம். நூறு கார்காலம் நீயும் நானும் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும்னு என்ன அர்த்தம்? நூறு வருஷம் நீயும் நானும் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும் என்பதற்காக இந்த மாங்கல்யம் பூட்டிய இந்த ஷரட்டினை உன்னுடைய கழுத்திலே கட்டுகிறேன்னு சொல்றார். அது கழுத்திலே கட்டினாலும் அதனுடைய நீளம் எங்க இருக்கணும்னு பார்த்தோம், அந்த நாபி கிட்ட டச் ஆயின்னு இருக்கணுமா.
இந்த தொப்புள் பகுதின்னு சொல்றோம் இல்லையா, இந்த தொப்புள் இந்த நாபியோடு அது சேர்ந்து டச்சா இருக்கணுங்கிறதுனால்தான் அந்த திருமாங்கல்யத்தையே பாத்தீங்கன்னா பொட்டு அப்படிங்கிற பேர்ல கூட சொல்லுவா. அது ரவுண்டா இருக்கிறதுக்கு பேரு தாலி, அதை பொட்டு அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவா. பொட்டு அப்படின்னு சொன்னா அந்த தொப்புளைத்தான் குறிக்கும். அப்படி அந்த தொப்புள்ள வந்து டச் ஆயிட்டு இருக்கணும்னு சொல்றாங்கன்னா அதுக்கு என்ன காரணம் சொன்னா, இந்த தொப்புள் பகுதி என்பதுதான் குருவினுடைய ஆதிக்கத்தை பெற்றது. அதனால்தான் புத்திரகாரகன் என்று குருவினை சொல்கிறார்கள். இப்படி அந்த குருவினுடைய பலமானது இந்த பெண்களுக்கு என்றுமே இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த திருமாங்கல்யம் என்பதும் தங்கத்திலே இருக்கிறது. அதே மாதிரி குருவினுடைய அம்சத்தை பெற்ற அந்த மஞ்சளோடு கலந்த அந்த குங்குமத்தை தினசரி வைத்துக் கொள்ள வேண்டும் சொல்றார். சார், அதுக்கு குங்குமத்தை வைக்கிறதை பத்தி டெய்லி மஞ்சளையே வைக்கலாமேன்னு சொன்னா, மஞ்சளை பூசி இவர்கள் குளிக்க வேண்டும், மஞ்சள் பூசி இவர்கள் உடம்பிலே ஸ்நானம் பண்ணணும். டெய்லியே மஞ்சள் பூசி தான் பெண்கள் ஸ்நானம் பண்ணணும். அதே மாதிரி அந்த kungumam என்பது மஞ்சளோடு சிறிது சுண்ணாம்பும் கலந்ததுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த படிகாரம் என்பதும் கலந்ததுன்னு சொல்றா. இந்த இடத்திலே இந்த சூரியனுடைய சக்தி என்பதும் வந்து சேர்ந்து விடுகிறது. இப்படி அந்த சூரியனுடைய சக்தி வந்து சேரும் பொழுது ஆன்ம பலம் என்பது கூடுகிறதுன்னு சொல்றார். இப்படி ஆன்ம பலமும் அந்த குருவினுடைய பலமும் ஒன்றாக இணையும் பொழுது, அந்த திருமாங்கல்யத்தில் இதனை வைத்துக் கொள்ளும் பொழுது, அந்த மாங்கல்யமானது இவர்களுடைய நெஞ்சுக்குழியிலே பட்டு பட்டு இறங்கும் பொழுது அது இவர்களுக்குள்ளாக இவர்களுடைய உடம்பையும் ஆரோக்கியப்படுத்துகிறது, அவருடைய கணவனுக்கும் தீர்காயுளையும் பெற்றுத் தருகிறதுன்னு சொல்றார். இப்படி ஒவ்வொரு விஷயங்களிலுமே காரண காரியத்தோடு தான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு வருந்தத்தக்க விஷயம் என்னன்னு பார்த்தா, நிறைய அதாவது மாடர்ன் யுவதிகள் என்ற பெயரில என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, திருமாங்கல்யத்தையே கொண்டு போய் கழட்டி ஆணில மாட்டி வச்சிடுறா. ராத்திரில படுக்கும் பொழுது எங்களுக்கு ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கு, நிம்மதியா தூங்க முடியல, மேல உறுத்துறது, அங்க உறுத்துறது, இங்க உறுத்துறதுங்கிற மாதிரிலாம் சொல்லி வளையலையும் கழட்டி வைத்து விடுகிறார்கள், திருமாங்கல்ய சரட்டினையும் கழற்றி வைத்து விடுகிறார்கள். இது சர்வ நிச்சயமாக தவறு. இது போல் செய்யவே கூடாது. திருமாங்கல்யம் என்பது பெண்களினுடைய அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் கட்டி காக்கிறது, அவருடைய கணவன்மார்களினுடைய ஆயுளையும் நீட்டுகிறது. ஆக அதை எப்பொழுதுமே போட்டுக் கொண்டிருக்க வேண்டும். அதன் மூலமாக அந்த குருவினுடைய அம்சம் என்பது இவர்களுடைய உடம்பிற்குள்ளாக இறங்கிக் கொண்டே இருக்கும். அதிலே அந்த மஞ்சளோடு சேர்த்து அந்த குங்குமத்தையும் சேர்த்து வைக்கும் பொழுது இந்த பெண்களினுடைய ஆரோக்கியம் என்பதும் நல்லபடியாக இருக்கிறது. அவர்களுடைய கணவனும் தீர்காயுசோடு இருந்து கொண்டிருக்கிறார். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.